Hello guys, welcome to Suganya world channel. Video பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி celebration எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ குட்டி குட்டி மூமெண்ட் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலே அத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த உருளை டெக்கரேஷன் தான் வந்து பண்ணாங்க. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வச்சா ஒரு பாசிட்டிவ் ஃபீல் எனர்ஜி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்தது, சில்லுன்னு. சாப்பிட்டு முடித்ததும் எல்லா வேலையும் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளித்து முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். இட்லி வித் சாம்பாரோட வெங்காயம் போட்டு கிள்ளி வச்ச சாம்பார் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம வந்து மா இலை தோரணம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா இலையெல்லாம் ஒன்று ஒன்றா கோர்த்து அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா செவ்வந்தி பூ வச்சு ரெண்டு மா இலை கீழே ஒன்று மேலே ஒன்று ரெடி பண்ணிட்டேன். ஒரு இது வந்து பூ வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூலையும் வந்து குங்குமம் வச்சோம். பார்க்குறதுக்கே கொஞ்சம் மங்களகரமாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மா இலை தோரணம் போட்டு முடிச்சாச்சு. எப்போதும் இந்த பூ வைக்கும்போது ஸ்டாப்லர் பின்னு தான் அடிப்பேன். அந்த ஸ்டாப்லர் பின் அடிக்கும்போது அப்பப்போ அந்த பூ வந்து உதிர்ந்துக்கும். சரி இந்த வாட்டி அந்த அதோட காம்பை நுழைக்கிற ஓட்டையிலே வைக்கலான்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து ரெடி பண்ணேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே கட்டும் போதே ஒவ்வொரு பூ வந்து கலண்டு கலண்டு வந்துச்சு. எப்படியோ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு எல்லாமே செட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அத்தை வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் பிசைஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு பூரணம் ஃபஸ்ட்டு ஒரு கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, வெல்லம், தேங்காய் இது போட்டு வந்து பூரணம் வந்து ரெடி பண்ணி பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணோம். ஒன்று வந்து அச்சில் ரெடி பண்ணோம், இன்னொன்று கையிலே ரெடி பண்ணிட்டோம். இந்த கையில் பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அச்சு இருந்தது. பட் ஆனால் அந்த அச்சில் வச்சேன் அந்த கொழுக்கட்டையே செம்ம குண்டாக இருந்தது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கையிலே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையிலே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணாங்க. வெ வெல்லம் தேங்காய் ரெண்டும் அது கூட ஏலக்காய் ஃப்ளேவர் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் வந்து பூர்ணத்தில் ஒன்று அச்சு இன்னொன்று கையிலையும் வச்சு ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் அந்த பிடி கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, ஸோ அது ரெடி பண்ணாங்க. அவல் பாயாசம் வந்து செஞ்சாங்க. அது கடைசி நேரத்தில் எடுத்தனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அது வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சுண்டல்லே வந்து பார்த்திங்கன்னா தாளித்த சுண்டல், இன்னொன்று வந்து மசாலாலாம் போட்டு மசாலா சுண்டல் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வேலையை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். இத்தனைக்கு சமையல்லாம் செய்யலை, இதுவே ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு ஹாஃப் டே காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி நம்ம தோசையை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் தோசை ஊற்றி தான் சாப்பிட்டுட்டோம் மூணு பேரும்.
அதுக்கப்புறமேட்டுக்கு டெக்கரேஷன்லாம் ஒன்றுமே பண்ணல. சரின்ட்டு டெக்கரேஷன் தான் பண்ணேன். ஜஸ்ட்டு ப்ளவுஸ் பீட்டை வச்சு மா இலையை வந்து ஒரு இது ஸ்டாப்லர் பின் அடித்து அங்கங்கே ஒவ்வொரு இலையாக வந்து ஸ்டாப்லர் பின் அடித்து கோத்து விட்டு ஒரு மூணு செவந்தி பூ தான் வச்சேன். நேரம் இல்லை கடகடன்னு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம செஞ்ச வீட் நான் செஞ்ச பிள்ளையாரை வச்சு ஸோ அதுக்கு சுற்றி டெக்கரேஷன், அதுக்கப்புறம் அருகம்புல் எருக்கம்பூ மாலையெல்லாம் வந்து செட் பண்ணிட்டேன். பூ வந்து நிறையா வைக்க முடியல விநாயகர் குட்டியாக இருக்கும்போது. ஸோ அதனால் அதை மட்டும் வச்சுட்டு ஒரே ஒரு செவ்வந்தி பூ மட்டும் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இலையில வந்து எல்லா பழங்களும் ஸோ வீட்டில் செஞ்ச எல்லா பலகாரமும் அதில் வச்சு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். கீழே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் ஒரு விநாயகர், நான் தான் நாலஞ்சு விநாயகர் செட் பண்ணேன். அதில் ரெண்டு விநாயகர் வந்து கரைஞ்சிருச்சு, நாலு இருந்துச்சு. ரெண்டு பெயிண்ட் பண்ணி வீட்டிலே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு வந்து ஒன்று கீழேயும் ஒன்று மேலேயும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மேலே போயிட்டு விநாயகருக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு கொழுக்கட்டை எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அப்பாய் தாத்தா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாய் தாத்தா வீட்டுக்கு போனோம். ஸோ போகிற வழியிலே அங்கே ஆறு இருக்குது. சரி இன்றைக்கே நம்ம விநாயகர் க கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல போட்டு கரைச்சிட்டோம் இன்றைக்கே. மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நாள் கரைப்பாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சொல்லிட்டு இன்றைக்கே வந்து நாங்கள் கரைச்சிட்டோம். மூணாவது நாள் வந்து கரைப்பாங்களா என்னன்னு தெரியல, அதனால் இன்றைக்கே கரைச்சிட்டோம் வெள்ளிக்கிழமை வரனால. ஸோ அதுக்கப்புறம் அப்பாய் தாத்தா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அண்ணி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வீடு திரும்பிட்டோம். போகிற வழியில் அங்கங்கே பெரிய விநாயகர் சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு மூணு விநாயகர் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.